Pudukottai மாவட்டம் Ponnamaravathi யில் இரு பிரிவினரிடையே ஏற்பட்ட மோதலால் நாற்பத்தி நான்கு கிராமங்களில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. வன்முறை சம்பவங்களின் போது பொது சொத்துக்களை சேதப்படுத்தியதாக ஆயிரம் பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் Ponnamaravathi யில் தேர்தல் நடந்த நாளிலிருந்து பதற்றமான சூழல் நிலவுகிறது. ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை இழிவுபடுத்தும் விதமாக மற்றொரு பிரிவினர் வாட்ஸ்அப்பில் தகவல் பரப்பியதே பிரச்சினைக்கு காரணமாகும். இதை கண்டித்து ஒரு பிரிவினர் மறியல் போராட்டம் நடத்தினர். காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. இதையடுத்து பொன்னமராவதி காவல் நிலையம் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. வன்முறையின் போது மூன்று காவலர்கள், பொதுமக்களில் ஏழு பேர் காயமடைந்தனர். அரசு பேருந்துகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதையடுத்து போராட்டம் நடத்தியவர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டது. அங்கு ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாற்பத்தி நான்கு கிராமங்களில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு தடை அமலில் இருக்கும் என கூறப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே பொது சொத்துக்களை சேதப்படுத்தியதாக ஆயிரம் பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அறந்தாங்கி உள்ளிட்ட இடங்களில் இன்றும் சில இடங்களில் போராட்டம் நடைபெற்றன.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, காவல்துறை நடவடிக்கை எடு. கேட்கலையா கேட்கலையா?
Ponnamaravathi உள்ளிட்ட இடங்களில் தொடர்ந்து அங்கு பதற்றம் நீடித்து வருகிறது. பெரும்பாலான பகுதிகளில் பேருந்து சேவை நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் சுற்றுவட்டார கிராமங்களில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்று டாஸ்மாக் கடைகள் அனைத்தையும் மூட மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருக்கிறார்.